Hi hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. Post ஆஃபீஸில் உள்ள 9 விதமான சேவிங்ஸ் ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை 1 ஜனவரி 2024லிருந்து மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. ஸோ புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ் பொதுமக்களுக்கு 9 விதமான சேவிங்ஸ் ஸ்கீமை வழங்குறாங்க. அந்த சேவிங்ஸ் ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை இந்திய அரசு மாற்றி அமைப்பாங்க. அந்த வகையில் 1 ஜனவரி 2024லிருந்து 31 மார்ச் 2024 வரைக்குமான புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளவுங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சேவிங் டெபாசிட், போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள சேவிங் அக்கௌண்ட்டுக்கு 4% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்கிக்கிட்டு இருந்தாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதே 4% இன்ட்ரெஸ்ட் ரேட்லேயே கண்டினியூ பண்ணுறாங்க. அடுத்து ஒரு வருட டைம் டெபாசிட் அக்கௌண்ட்டுக்கு ஏற்கனவே 6.9% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்கிக்கிட்டு இருந்தாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்லையும் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதே 6.9% இன்ட்ரெஸ்ட் ரேட்லேயே வழங்குறாங்க. அடுத்து 2 வருட டைம் டெபாசிட் அக்கௌண்ட்டுக்கு ஏற்கனவே வழங்கின 7% இன்ட்ரெஸ்ட் ரேட்டையே கண்டினியூ பண்ணுறாங்க. 3 வருட டைம் டெபாசிட் அக்கௌண்ட்டுக்கு ஏற்கனவே 7% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்கிக்கிட்டு இருந்தாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் 0.1% அதிகப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக 7.1% வழங்குறாங்க. அடுத்து 5 வருட டைம் டெபாசிட் அக்கௌண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்லையும் எந்த விதமான மாற்றமும் இல்லை. 7.5% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்கிக்கிட்டு இருந்தாங்க. அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் இந்த குவார்ட்டர், அதாவது 1 ஜனவரி 2024லையும் கண்டினியூ பண்ணுறாங்க. அடுத்து 5 வருட rd அக்கௌண்ட்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்லையும் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஏற்கனவே 6.7% வழங்கிக்கிட்டு இருந்தாங்க. அதே 6.7% தான் 1 ஜனவரி 2024லையும் வழங்குறாங்க. Next senior citizen saving scheme, அதாவது மூத்த குடிமக்களுக்கான சேமிப்பு திட்டம். சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீமுக்கு ஏற்கனவே 8.2% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்கிக்கிட்டு இருந்தாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்லையும் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அதே 8.2% இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் வழங்குறாங்க. அடுத்து மந்த்லி இன்கம் ஸ்கீம், அதாவது மாத வருமான திட்டம். மாத வருமான திட்டத்துக்கு ஏற்கனவே 7.4% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்கிட்டு இருந்தாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்லையும் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதே 7.4% இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் வழங்குறாங்க. அடுத்து நேஷனல் சேவிங்ஸ் சர்டிஃபிகேட், அதாவது NSC scheme. இந்த ஸ்கீமில் ஏற்கனவே வழங்கின 7.7% இன்ட்ரெஸ்ட் ரேட்லேருந்து தான் கண்டினியூ பண்ணுறாங்க. ஸோ 1 ஜனவரி 2024ல இருந்தும் 7.7% தான் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. அடுத்து PPF, அதாவது பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஸ்கீம். இந்த ஸ்கீமுக்கு ஏற்கனவே 7.1% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்கினாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்லையும் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதே 7.1% இன்ட்ரெஸ்ட் ரேட்லேயே கண்டினியூ பண்ணுறாங்க. அடுத்து கிசான் விகாஸ் பத்திரம். கிசான் விகாஸ் பத்திரம் இன்ட்ரெஸ்ட் ரேட்லையும் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதே 7.5% இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் வழங்குறாங்க.
நெக்ஸ்ட் சுகன்யா சம்ரிதி அக்கவுண்ட், அதாவது செல்வ மகள் சேமிப்பு திட்டம். செல்வ மகள் சேமிப்பு திட்டத்துக்கு ஏற்கனவே 8% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்கிட்டு இருந்தாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை 0.2% அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக 8.2% 1st ஜனவரி 2024லேருந்து வழங்குறாங்க. இந்த புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை 1st ஜனவரி 2024லேருந்து இந்த புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை 1st ஜனவரி 2024லேருந்து 31 மார்ச் 2024 வரைக்கும் வழங்குவாங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா 3 வருட டைம் டெபாசிட் அக்கௌண்ட்டுக்கு 0.1% அதிகப்படுத்தியிருக்கிறாங்க. செல்வ மகள் சேமிப்பு திட்டத்துக்கு 0.2% இன்ட்ரெஸ்ட் ரேட்டை அதிகப்படுத்தியிருக்கிறாங்க. மற்ற எல்லா சேவிங்ஸ் ஸ்கீமுக்கும் அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்லேயே கண்டினியூ பண்ணுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.